இருக்கு. அப்புறமா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாட்டு பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு, கொஞ்சமாக தேங்காய் திருகி வச்சுருக்கேன். தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு வெல்லம், 2 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இப்போ பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க காய்ஸ்.
இப்போ ஒரு கப்பு மாவை
இதான் எடுத்து வச்சுக்கிட்டு
கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும்.
நல்லா கிண்டிக்கணும் காய்ஸ். நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கோங்க.
ரொம்பலாம் வறுக்க வேணாம், ஓரளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் சுட வச்சு சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிணைஞ்சிக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். மாவு சூடாக இருக்கும், கை வச்சிட்டிங்கன்னா நல்லா சுற்றும். இப்போ எனக்கு சுட்டது மாதிரி நல்லா கரண்டியை வச்சு நல்லா அப்படியே கிண்டி விட்ருங்க. உப்பு போட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிணைஞ்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சி எடுத்துக்குவோம். இப்போ மாவு நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சி எடுத்தாச்சு.
சாப்பிட்டேன், வேற என்னத்தை சாப்பிட போகிறோம்? ம்.
இப்போ வெல்லம் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன்.
யாரு?
ஒன்றும் கொஞ்சமாக கொஞ்சம் போட்டுக்கோங்க.
என்ன லக்கு?
இனிப்பு எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. 2 கப்பு தண்ணி.
இதில் ஒரு லக்கா இருக்கு.
இந்த வெல்லம் இப்போ நல்லா அது கரையணும். கரைஞ்சி அதை வடிகட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. மண்ணுன்னு இருந்துச்சு அப்படின்னா, இல்லை நல்லா சுத்தமான வெல்லம் அப்படின்னா நம்ம அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
யாரு அவனா?
இப்போ நல்லா வெல்லம் எல்லாமே கரைஞ்சிருச்சு. தண்ணி நல்லா ஒரு கொதியும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்க மாவை முறுக்கு கட்டையில் வச்சு ஒரு சுற்று அப்படி சுற்றி விட்டுட்டோம்னா இது லைட்டாக கொஞ்சம் அப்படியே மாவு வந்து சீக்கிரமே வெந்துடும். இப்போ கரண்டியை வச்சு அப்படியே லைட் லைட்டாக அப்படி ஒரு கோடு கோடாக நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா குட்டி குட்டி ஸ்லைஸாக ஆயிரும். அது குட்டி குட்டியாக உருட்டி போடுறதும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக வேலையை முடிக்கணும் அப்படின்னாலும் முடிச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போல்லாம் யாருக்கு நேரம் இருக்குது குட்டி குட்டியாக உருட்டி உட்காந்து போடுறதுக்கெல்லாம்? இந்த மாதிரி முருங்கைக்கட்டையில் மாவை வச்சு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு கரண்டியை வச்சு அப்படி லைட்டாக பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஒரு சுற்று சுற்றிட்டு போட்ட உடனே போட்டு கரண்டியை வச்சு கிண்டிடக்கூடாது, அப்புறம் அது உடஞ்சிரும். லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அப்படி லைட்டாக அப்படி ஒரு கிண்டு கிண்டி அதை அப்படியே லைட்டாக கட் பண்ணிடணும். நல்லா நீள நீளமாக நல்லாயிருக்கும். குட்டீஸ்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இப்போ எல்லா மாவும் இதே மாதிரி புழிஞ்சு விட்டாச்சு. குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, மாவு நல்லா வெந்துருச்சு கொழுக்கட்டையும். இப்போ திருகி வச்சுருக்க தேங்காவை போட்டுட்டு, தேங்காய் மட்டும் திருகி போட்டுமே சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம், அது உங்கள் விருப்பம். ரெண்டுமே செஞ்சுக்கலாம். திருகி வச்சுருக்க தேங்காய், 2 ஏலக்காய் எல்லாமே தட்டினதெல்லாம் போட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை ரெடி. டேஸ்ட் உண்மைக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக கொஞ்சம் கெட்டி கொடுக்கவும் ஆரம்பிச்சிரும். தண்ணி கம்மியாக ஊற்றிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் கெட்டி கொடுத்துரும். இல்லைன்னா இந்தளவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகாக குச்சி குச்சியாக குட்டி குட்டியாக நல்லா இருக்குல்ல. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.